வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா? விஜயுடன் கூட்டணியா? பிரியங்கா காந்தி போட்ட ஒரே நிபந்தனையாம், நீங்கள் மட்டும் அதை செய்ய வேண்டாம், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். ஓகே சொன்ன விஜய். இரண்டு வகையாக பெரும் தேர்தல் பிரச்சாரமாம். வாங்க வீடியோவை மூலியமாக்கலாம். அதாவது தமிழக அரசியல் களத்தில் நாளுக்கு நாள் அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா? அந்த வகையில்தான் தமிழக அரசியலில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் தொகுதிக்கு பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை என அரசியல் களம் இப்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா? அந்த வகையில்தான் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நடிகர் விஜயன் கூட தமிழக வெற்றி கழகம் மற்றும் காங்கிரஸ் இடையான ஒரு புதிய கூட்டணி என்பது துளிர்விட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறதா? அதாவது திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு மற்றும் ஆட்சி பகிர்வு தொடர்பாக தொடர்ந்து புகைச்சலும் நிலை வருகிறதா? இந்த சூழலில்தான் கண்டிப்பாக காங்கிரஸ் மேலிடம் விஜயுடன் ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறதா? குறிப்பாக பிரியங்கா காந்தி இந்த விவகாரத்தில் நேரடியாகவே தலையிட்டு விஜய்க்கு ஒரு முக்கியமான நிபந்தனையை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறதா? அதற்கு விஜய் அவர்கள் சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரெல்லாம் தெரிவிக்கிறதா? அதாவது பிரியங்கா காந்தி அவர்கள் விதித்த ஒரே ஒரு நிபந்தனை என்னவென்றால், தேசிய அளவிலான பாஜக எதிர்ப்பு மற்றும் சித்தார்த்த ரீதியான பிரச்சாரத்தை மட்டுமே காங்கிரஸ் முன்வைக்கும் என கூறப்படுகிறதா? அதாவது தமிழகத்தில் திமுகவுடன் பல ஆண்டுகளமாக கூட்டணி இருந்துவிட்டு திமுக அரசை அமர்சை விமர்சித்தால் மக்களுக்கு கண்டிப்பாக நெருடல் ஏற்படும் என்பதால் திமுகவை மட்டும் பட்டும் படாமல் மட்டும் பிரச்சாரத்தில் விமர்சிப்போம் என்றும் எங்கள் குறி அதிமுக பாஜக மட்டுமே என கூறியுள்ளதாக தெரிகிறதா? அதே சமயம்தான் தமிழகத்தில் கண்டிப்பாக திமுகவை எதிர்கொள்ளும் ஒரு முழு பொறுப்பையும் வியூகங்களெல்லாம் விஜயிடமே விட்டுவிக்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதா? அதாவது தமிழக அரசியல் பொறுத்தவரை விவகாரங்கள் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், தேசிய விவகாரங்களை எல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்ளும் என்று பிரியகாந்தி விஜயகாந்த் பிரியகாந்தி அவர்கள் விஜயிடம் கூறியதாக தகவல் வெளியாகி இருக்கிறதா? அது மட்டுமின்றி அதாவது இந்த கூட்டணியானது கண்டிப்பாக பிரச்சார வியூகமெல்லாம் மிகவும் நுணுக்கமாக திட்டமிட்டுள்ளது. அதாவது தேர்தல் பிரச்சாரம் இரண்டும் வெவ்வேறு கோணங்களில் பிரிக்கப்பட்டாலும் அதன் கூறுகள் ஒன்றாக பார்க்கப்படுகிறதா? அதாவது காங்கிரஸ் கட்சி தனது பிரச்சாரத்தை மத்திய அரசின் தோல்விகள், மதச்சார்பின்மை மற்றும் தேசிய நலன் ஆகியவற்றெல்லாம் முன்னிறுத்தி மேற்கொள்ளும். அதே நேரத்தில் விஜயும் தனது பிரச்சாரத்தில் மாநில சுயாட்சி, ஊழல் மற்றும் எதிர்ப்பு, திராவிட மாடல் அரசின் மீதான விமர்சனங்களை மையமாக வைத்து முன்னிருப்பார் என்று கூறப்படுகிறதா? இதன் மூலம்தான் கண்டிப்பாக இரு கட்சிகளும் வெவ்வேறு தரப்பு வாக்காளர்களை தன் பலர் ஈர்க்க அதற்கான வேலைகள் எல்லாம் பிரியங்கா காந்தி கணக்குகளையும் போட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகிறது. அதாவது பிரியங்கா காந்தியின் இந்த வியூகம் என்பது திமுகவின் திராவிட மாடல் மற்றும் பாஜகவின் தேசிய மாடல் ஆகிய இரண்டிற்கும் மாற்றாக ஒரு புதிய அம்சத்தை கண்டிப்பாக முன்வைப்பதாக இருக்கும் என்று பார்க்கப்படுகிறதா? அது மட்டுமின்றி விஜய் பொது பொறுத்தவரை அவர் தனது அரசியல் பயணத்திற்காகவே ஒரு தேசிய கட்சியின் ஆதரவை மிக முக்கியமானதாக கருதுகிறார். பிரியங்கா காந்தியின் இந்த நிபந்தனை என்பது அவருக்கு ஒரு வகையில் சுமையை குறைப்பதாக அமையும். ஏனெனில் தேசிய அளவிலான சிக்கல்கள் சிக்கிக்கொள்ளாமல் தனது முழு கவனத்தையுமே தமிழக அரசில் திமுகவை வீழ்த்துவதிலும் அவர் செலுத்த முடியும். நாங்கள் உங்களுக்காக டெல்லியில் போராடுகிறோம், நீங்கள் எங்களுக்காக தமிழகத்தில் களமாடுங்கள் என்று பிரியங்கா காந்தியின் ஒரு நிபந்தனையானது விஜய் மீது வலியுறுத்தி வந்தாகும் செய்திகள் பார்க்கப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்தான் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதாவது காங்கிரஸ் கூட்டணியானது கண்டிப்பாக தாவைக்கவுடன் இணைக்கும் பட்சத்தில் தான் இதை பார்க்கப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.